அது போல நீங்க மேடையில பேசும்போது சொல்றீங்க, மதுரைக்கு வரும் பொழுது அண்ணன் விஜயகாந்த் அவர்கள் ஞாபகமாவே இருந்துச்சு அப்படின்னு சொல்றீங்க. நாங்களும் ஐயா விஜயகாந்த் அவர்களை வந்து ஞாபகம் வச்சிருக்கோம். எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினொன்னு சட்டமன்ற தேர்தல்ல ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு வரை தமிழகத்தை ஆண்ட திமுகவை எதிர்கட்சி அந்தஸ்துல கூட அமர முடியாமல் சம்பவம் செய்த மகத்தான தலைவர், மறைந்த தேமுதிக தலைவர், எதிர்கட்சி தலைவர் ஐயா விஜயகாந்த் அவர்கள். நாங்க வந்து அவர்களுடைய நினைக்காத நாள் இல்லை. அது மட்டும் இல்லாம அப்பேற்பட்ட சம்பவம் செய்யக்கூடிய அந்த தேர்தல்ல எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் விஜயகாந்த் அவர்களுக்காக வாக்கு சேகரிச்சிருக்காங்க. உங்களை போல சந்தர்ப்பவாத அரசியலுக்காக விஜயகாந்தை நாங்க வந்து நினைக்கிறது இல்ல.